நம்ம மகேஷை பார்த்தாலே கோவமா வருது. அதான் ஆனந்தி சொல்றல்ல, நான் வேற ஒரு பையனை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் விட வேண்டியதானே, அதை விட்டு நம்ம ஆனந்தியை வந்து கட்டாயப்படுத்திட்டு இருக்காங்க. எந்த ஒரு பெண்ணையும் சரி எந்த ஒரு ஆணையும் சரி கட்டாயப்படுத்தி காதலிக்கவே கூடாது. அது ஒரு பிறகு வந்து நமக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது மகேஷுக்கு தெரியலையோ என்னவன்னு தெரியல. நம்ம ஆனந்திட்ட நீ யாரையும் எப்படியும் கல்யாணம் பண்ணாதானே போகிற, அப்ப இதுக்கு என்னைய கல்யாணம் பண்ண வேண்டியதானே, என்னைய காதலிக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஆனந்தி வந்து மகேஷ்ட பேச விருப்பமே பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்க காதலிக்கிறவங்க சொன்னதுல இருந்து நம்ம ஆனந்தி வந்து மகேஷாரை விட்டு விலகணும் விலகணும்னு நினைக்கிறாங்க. நம்ம அன்பு தான் இல்ல மகேஷாருக்கு நீ சொல்லி புரிய வை அப்படின்னு சொல்லி அனுப்பி அனுப்பிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு, கோபமாவும் வருது. நம்ம அன்பும் ஆனந்தி என்ன பண்ணணும் அப்படின்னா, இனி கம்பெனியை விட்டு நின்னா நல்லா இருக்கும். ஏன்னா மகேஷ் சார் வந்து ஆனந்தியையும் அன்பையும் பார்க்கும் போச்சுல ஆனந்தியை பார்த்தாலே கண்டிப்பா காதல சொல்லணும், ஆனந்தியே லவ் பண்ணது நினைவுகள் வரும் அவருக்கு, ஏதாச்சும் அப்படி வித்தியாசமான ஒரு உணர்வுகள் வரதா செய்யும். ஆனந்தி அந்த கம்பெனியை விட்டு நின்னா நல்லாதான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அன்பும் அந்த கம்பெனில வேலை பார்த்தாரு அப்படின்னா கண்டிப்பா நம்ம மகேஷ் வந்து அன்போட உதவி கேட்டுக்கிட்டு ஆனந்திட்ட என்ன பேசவை இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேசாட்டி அன்பும் சரி ஆனந்தியும் சரி கம்பெனியை விட்டு நின்னாலே போதும், நம்ம மகேஷ் வந்து மனசு மாதிரி என் பாட்டுக்கு அவர் லைஃப் அவர் பார்க்க ஆரம்பிச்சுவாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.